ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான இட்லி பொடி ஒன்று தயாரிக்க போகிறோம். எதுலேருந்துன்னு பார்க்குறீங்களா? முருங்கை இலையிலேருந்து தான். என்னடா இது முருங்கை இலையிலேருந்து இட்லி பொடியான்னு நினைக்கிறீங்களா? ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக இந்த இட்லி பொடி தயார் பண்ணிடலாம். அதுவும் இல்லாமல் இது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இப்போ நான் இட்லி பொடி தயாரிக்கிறதுக்கு தேவையான முருங்கை இலைகளை முருங்கை மரத்துலேருந்து எடுத்துகிட்ருக்கிறேன். இந்த முருங்கை மரத்தை நாங்கள் இப்போ தான் கட் பண்ணி விட்டு நல்லா தலை தலைன்னு தழைஞ்சு வந்திருக்குது. இதிலிருந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கொழுந்தான இலைகளை நாம் இப்போ பறிச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு தேவையான முருங்கை இலைகளை எல்லாம் பறிச்சாச்சு. இனி அடுத்தது நம்ம இந்த முருங்கை இலைகளை எல்லாம் காம்புலேருந்து தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இலைகளை மட்டும் அதிலிருந்து பிரிக்கணும்னு அவசியம் கிடையாது. அது கூட சின்ன சின்ன குச்சிகள் வந்தால் அதையும் அதோடய சேர்த்தி போட்டுக்கோங்க. இப்போ அடுப்பில் வாணலி வச்சு ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டு அதை நல்லா பொன்னிறமாக லேசான தீயில வச்சு வறுத்து எடுத்துக்கணும். இப்போது அது நல்லா பொன்னிறமாயிடுச்சு. அதை எடுத்து தனியாக ஒரு தட்டில் தட்டிக்கலாம். அடுத்ததாக அதே போல் ஒரு கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்து அதையும் லேசான தீயில நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். இப்போது உளுத்தம்பருப்பும் நல்லா பொன்னிறமாயிடுச்சு. இதை எடுத்து கடலைப்பருப்பு கூட சேர்த்து தட்டி வச்சுக்கலாம். அடுத்ததாக அரைக்கப் அளவுக்கு கருப்பு எள் எடுத்து அதுவும் லேசாக பொரிஞ்சு வர வரைக்கும் அதையும் வறுத்து எடுத்துக்கணும். இப்போ எள்ளு தயாராயிருச்சு. அடுத்ததாக காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா. நான் இன்றைக்கி ஆறு வரமிளகா எடுத்திருக்கேன். லேசான தீயில மிளகாய்களையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அடுத்ததாக பெருங்காயம். பெருங்காயம் கட்டி பெருங்காயம் நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறேன். அதையும் தீயில நல்லா வரட்டி எடுக்கும்போது பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வரும். பொரிஞ்சு வந்ததும் தயாராயிருச்சுன்னு அர்த்தம். இப்போ பெருங்காயத்தையும் எடுத்து அது கூட சேர்த்தி வச்சுக்கலாம். அடுத்ததாக பத்து டு பன்னெண்டு வெள்ளை பூண்டு தோல் நீக்கி எடுத்து அதையும் வாணலியில் லேசான தீயில நல்லா வறுத்து அது பொன்னிறமானதும் அதையும் எடுத்து இது கூட சேர்த்தி வச்சுக்கணும். அடுத்ததாக ஒரு நாலஞ்சு கொத்து கருவேப்பிலை எடுத்து அதையும் லேசான தீயில வாணலியில் போட்டு அதை நல்லா மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் வறுத்தெடுத்து அதையும் வச்சுக்கலாம். கடைசியாக நம்ம சுத்தம் பண்ணி வச்ச முருங்கை இலைகள். முருங்கை இலைகளையும் வாணலியில் போட்டு அதை நல்லா லேசான தீயில ரொம்ப நேரம் வறுக்கணும். அப்போது அதில் இருக்கிற ஈரப்பதமெல்லாம் போகி முருங்கை இலை நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும். நான் இன்றைக்கி முருங்கை இலைகளை தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வறுத்ததுனால அதில் இருக்கிற ஈரப்பதமெல்லாம் போய் அது மொறு மொறுன்னு ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துச்சு. அதனால் நீங்கள் அதை அப்படியே போட்டு வறுத்தெடுங்க. அப்போ சீக்கிரமாகவே நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். அவ்வளவுதான், முருங்கை இலைகளும் தயாராகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இட்லி பொடிக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே தயார் பண்ணிட்டோம். கடைசியாக அது கூட தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்திக்கணும். இப்போ இந்த பொருட்களை எல்லாம் நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். இட்லி பொடி பதத்தில் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப பரபரனும் இல்லாமல் மீடியம் சைஸில் அரைச்சி எடுத்துக்கணும். அவ்வளவுதான், சுவையான இட்லி பொடி சூப்பராக தயாராகிருச்சு. எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். இப்போ இந்த இட்லி பொடியில் நம்மளுக்கு தேவையான அளவு தேங்காய் எண்ணெயோ அல்லது நல்லெண்ணெயோ சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு தோசையோ இட்லியோ சுட்டு வச்சு அதை தொட்டு சாப்பிட்டு பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இட்லி பொடி வச்சு சாப்பிடும்போது சட்னி சாம்பார் எதுவுமே தேவையில்லை. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் வேணால் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.